அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தியானம் பண்ண நம்ம என்ன பண்ணணும்? தியானம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம உடம்பையும் மனசையும் இலகுவா வச்சுக்கணும். நம்ம உடம்பையும் மனசையும் அதுக்கு தயார் நிலையில வச்சுக்கணும். உடம்பை எப்படி வச்சுக்கலாம்? நம்ம கை கால் மூட்டெல்லாம் இருக்கு. நான் நல்லா உட்காரணும் அப்படின்னா நமக்கு எல்லாமே ஃப்ளெக்சிபிளா இருக்கணும், எல்லாம் இலகுவா இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம உடம்புக்கான ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கணும். எல்லா கழுத்திலிருந்து கால் வரைக்கும் உள்ள சாதாரண சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். இந்த உடற்பயிற்சி பண்ணதுக்கப்புறம் மனதுக்கு என்ன பண்ணணும்? மனம் ரெடி பண்ணணும்னா மனம் நம்ம சொல்றதை கேட்காது, ஒரு நிலையில இருக்காது. மனம் இப்போ ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டு இருப்போம், அடுத்த செகண்ட்ல வேற எங்கேயாவது இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே உங்க திங்கிங் வந்து வேற எங்கேயாவது போய்கிட்டே இருக்கும். மனம் வந்து ஒரு நிலையில இருக்காது, அது அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த மனசை எப்படி கட்டுப்படுத்துறது? மூச்சு பயிற்சி மூலம் மட்டும்தான் மனதை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியும். மூச்சு பயிற்சி பண்ணணும். இப்போ உடல் பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் பண்ணணும்னா நம்ம தியானம் பண்றதுக்கு தயாராகிட்டோம். நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கணும்னு ஆசைப்படுவோம், தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனா அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை ஃபாலோ பண்ண மாட்டோம், அதை விட்டுட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுவோம். அப்படி அலைப்பாஞ்சிக்கிட்டு இருக்கிற மனசை பிடிச்சி இழுத்து ஒரு இடத்துல வச்சு கண்ட்ரோல் பண்றது தான் மூச்சு பயிற்சி. முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நம்ம என்னதான் பண்ணாலும் மனம் அலைப்பாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். பண்ண பண்ண அது நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். முயற்சி திருவினையாக்கும். அதுபோல நம்ம முயற்சி பண்ண பண்ண கண்டிப்பா அது சக்சஸ் ஆயிடும். இப்போ உடலையும் மனதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தாச்சு, அதை பக்குவப்படுத்தியாச்சு. அடுத்து என்னது பண்ணணும்? அடுத்து தியானம் பண்றதுக்கு நம்ம உடம்ப ரெடியாக்கி வச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் மூச்சு பயிற்சி பண்ணிக்கலாம். மூச்சு பயிற்சி தொடங்கி அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் தியானம் பண்ண தொடங்குங்க. மூச்சு பயிற்சி எப்படி பண்ணலாங்கிறத பத்தி பார்க்கலாம். மூச்சு பயிற்சி பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? தரையில ஒரு காட்டன் விரிப்பு, ஒரு பருத்தி விரிப்பு விரிச்சிட்டு உட்காந்துக்கிறோம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கிறணும்.